Hi everyone. So December மாசம்னாலே பனி அதிகமா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். மிகப்பெரிய ஒரு குளிர்காலம், ஈவன் அந்த ஒரு கிறிஸ்மஸ் கூட வருது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு டைம்ல 26 டிசம்பர் 2004 சென்னை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பிளேஸ்ல பயங்கரமான ஒரு சம்பவமே நடக்குது. அண்ட் ஈவன் மிகப்பெரிய ஒரு tsunami அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஒரு சுனாமினால கிட்டத்தட்ட ஒரு 11 நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா தாக்கப்பட்டிருக்கு. அண்ட் தாக்கப்பட்டது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் பேர் மனிதர்களை அடிச்சிட்டு போய் பாத்தீங்கன்னா கொன்றிருக்கு. அண்ட் இதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு tsunami அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு tsunami எதுக்காக வந்துச்சு அண்ட் எப்படிலாம் தோன்றுச்சு அண்ட் இதனால பாதிக்கப்பட்டதுல என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன்னா உங்க informer dinish ID square. So 26 December 2004 இந்த ஒரு அன்னைக்கு சென்னை மெரினா பீச்ல பயங்கரமான ஒரு சம்பவமே நடக்குது. நிறைய பீப்புள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓரத்துல வாக்கிங் பண்றதாகட்டும் அண்ட் அந்த ஒரு அலையில ஜாலியா விளையாண்டுட்டு இருக்காங்க. அண்ட் இப்படி நடக்கக்கூடிய இந்த ஒரு டைம்ல இந்த ஒரு அலை வந்து பாத்தீங்கன்னா இப்படி வருது அப்படின்னா திடீர்னு ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல சல்லுன்னு பாத்தீங்கன்னா உள்ள இழுத்துட்டு போகுது, பயங்கர வேகமா போகுது. அண்ட் இந்த அலை வந்து பாத்தீங்கன்னா கரையொட்டி வந்தாவே கொஞ்சம் வேகமா தான் உள்ள போகணும்னு நம்ம சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் இப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு அலை வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஃபாஸ்டா உள்ள போகுது. அண்ட் எல்லாமே வியந்து போய் பாக்குறாங்க. அண்ட் ஈவன் வந்துட்டு இருந்த அலை கூட வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வராம போயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ டக்குன்னு எல்லாமே வியந்து போய் பாக்குறப்ப என்ன நடக்குது அவங்களுக்கும் புரியல. ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா பாக்குறாங்க. அண்ட் அந்த ஒரு அலை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நடுக்கடல பாதியிலிருந்து ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான இந்த ஒரு அலை எகைன் எகைன் வந்து பாத்தீங்கன்னா வர ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட அதுதான் tsunami அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற பீப்புள்ஸ் ஆகட்டும் ஸோ எல்லாத்துக்குமே தெரியும். அவ்வளவு வேகத்துல வந்து பாத்தீங்கன்னா சும்மா பயங்கரமா பாத்தீங்கன்னா அடிச்சுட்டு வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு சென்னை மெரினா பீச் அந்த ஒரு சென்னை மட்டும் தாக்குனது மட்டும் இல்லாம அண்ட் இந்தியாவுடைய ஈஸ்ட் சைடான பிளேஸ் ஆப்பிரிக்கா, அதாவது நம்ம இந்தியாவுக்கும் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கா எவ்வளோ லட்ச கிலோமீட்டரான கணக்குல இருக்கு. அண்ட் ஆப்பிரிக்காவே தாக்கி இருக்கு. அண்ட் ஸ்ரீலங்கா அண்ட் மாலத்தீவுகள் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிளேஸை வந்து பாத்தீங்கன்னா தாக்கி இருக்கு. ஸோ இந்த ஒரு அலை எதனால பாத்தீங்கன்னா ஏற்பட்டுச்சு அண்ட் இந்த ஒரு tsunami எந்த ஒரு இடத்துல ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்ம இந்தியால இருந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 கிலோமீட்டர் தள்ளி இந்த ஒரு சுமத்ரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கண்ட்ரி இருக்கு. அண்ட் அந்த ஒரு கண்ட்ரி பக்கத்துல உருவான இந்த ஒரு அலை tsunami இருக்கு இல்லையா, அங்கிருந்து 2000 கிலோமீட்டர் தாண்டி நம்ம சென்னை வந்து அடிச்சு தூக்கி இருக்கு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சென்னையில அவ்வளோ வீடு ஆகட்டும் அடிச்சு தூக்கி இருக்கு அப்படின்னா 2000 கிலோமீட்டர் அளவுக்கு என்ன ஒரு ஃபோர்ஸ்ல வந்திருக்குன்னு நினைச்சு பாருங்களேன். கேட்கறதுக்கே பயங்கரமா இருக்குல்ல. ஈவன் ஒரு படத்துல கட்டுற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா ரியலாவே நடந்திருக்கு. அந்த ஒரு சுமுத்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பிளேஸ்ல அங்க உருவானங்காட்டி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு நாடே முக்கால்வாசி அழிச்சிச்சுன்னு கூட சொல்லலாம். வீடாகட்டும் ஸோ எல்லாத்தையுமே அடிச்சு தூக்கிட்டு போயிருக்கு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் பேர் அங்கேயே இறந்து போயிருக்காங்க, அந்த ஒரு நாட்டுல இறந்து போயிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லப்படுது. ஸோ கேட்கறப்ப பயங்கரமா இருக்குல்ல, 2 லட்சம் இந்த 2000 கிலோமீட்டர் வேகத்துல வருமா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஈவன் இந்த ஒரு tsunami வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துல உருவாகிருக்கு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இந்த ஒரு tsunami உருவாகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பொதுவா ஈவன் ஒரு 3 பாயிண்ட் எப்பயும் போல நார்மலா சொல்லுவாங்க. அதாவது ஒரு எரிக்கல் மேல இருந்து வரக்கூடிய அந்த ஒரு எரிக்கல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடல் மீது உழுவுறப்ப அண்ட் ஈவன் ஒரு கல்லை இப்படி தூக்கி போறோம் அப்படின்னா ஸோ தண்ணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சத்துன்னு உழுவுச்சு அப்படின்னா அந்த ஒரு சுத்தி ஒரு அலையா ரவுண்டா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அலம்பிட்டு போகும். அண்ட் அதே போலதான் அண்ட் வேகமா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய கல் நம்ம கடலுக்குள்ள விழுகிறப்ப அண்ட் இந்த ஒரு அந்த அலையாகட்டும் ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா தெறிக்க ஆரம்பிக்கும். அந்த ஒரு இடமே வந்து பாத்தீங்கன்னா பயங்கர சத்தத்தோட சும்மா தண்ணியில அப்படியே தெறிக்கும் பீச்சிட்டு அண்ட் ஈவன் அந்த ஒரு சைட்ல இருந்து வெளியாகக்கூடிய இந்த ஒரு அலை மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா tsunami அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லப்படும். அண்ட் ஈவன் அடியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு எரிமலையாகட்டும் ஸோ எல்லாமே வெடிச்சது அப்படின்னா அண்ட் அந்த ஒரு எரிக்குழம்பாகட்டும் ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கொப்பளிக்கும் இல்லையா? அண்ட் அதுல இருந்து வரக்கூடிய இந்த ஒரு சைடு அலைகள் மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா tsunami அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லப்படும். ஈவன் மூணாவதா என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த ஒரு சூரியன் லைட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு மூன் லைட் ஆகட்டும் ஸோ பயங்கரமான ஒரு காத்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அடிக்குது இல்லையா? ஈவன் இந்த மாதிரியான சில அலைகள் சின்ன சின்ன வராங்கிறப்ப இதெல்லாம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அந்த கதிர்வீச்சுகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ பயங்கரமா அடிச்சுட்டு போறப்ப வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே இந்த ஒரு காத்தோட வேகமா சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு அலைகள் ஆகட்டும் ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா போய் பாத்தீங்கன்னா அடிச்சு தூக்கும். அண்ட் ஈவன் இதையும் பாத்தீங்கன்னா tsunami அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்றாங்க. ஸோ tsunami உருவாகுது அப்படின்னா இந்த ஒரு மூணு காரணம் தான் பாத்தீங்கன்னா மெயினா எல்லாருமே குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அண்ட் இப்போ ஸோ இன்னொரு கேள்வி பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கும், அதாவது ஒரு tsunami வரப்போகுது அப்படின்னா எதுக்காக இந்த ஒரு தண்ணி வந்து பாத்தீங்கன்னா அலைகளா இப்படி போயிட்டு இருக்குது, டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா உள்ள போயிட்டு அண்ட் மிகப்பெரிய ஒரு அலையா ஏன் வெளியே வருது அண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கொஸ்டின் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தோணும் இல்லையா? சோ இந்த ஒரு கேள்விக்கு ஆன்சர் அப்படின்னா ஒரு சப்ஸ்டென்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லப்படுது. இந்த ஒரு சப்ஸ்டென்ஷன் அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூமி, அதாவது நம்ம பூமி வந்து பாத்தீங்கன்னா ஒரே ரவுண்டா ஒரே கல்லால பாத்தீங்கன்னா உருவாக்கப்பட்டது கிடையாது. சோ நிறைய கற்கள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மூவ் பண்ணி மூவ் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுக்கா ஜாயின் பண்ணி அமையப்பட்டதுதான் நம்ம இந்த ஒரு பூமி அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லப்படுது. அண்ட் ஈவன் இப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த ஒரு கடல் இருக்கு இல்லையா? சோ ஒரு ரெண்டு சப்ஸ்டேஷன், அதாவது இப்படி இருக்கக்கூடிய ஒரு இதாகட்டும் இப்படி இருக்கக்கூடிய ஒன்னாகட்டும், சோ இப்படி இருக்கிறப்ப சோ கரெக்டா இப்படி ஒரு நார்மலான ஒரு சைஸ்ல இருக்கு அப்படி கூட சொல்லலாம். சோ டக்குன்னு இந்த ஒரு சப்ஸ்டைன் வந்து பாத்தீங்கன்னா மேல தண்ணிக்குள்ள இப்படி இருக்கிறப்ப டக்குன்னு இப்படி மேல ஏறிச்சு அப்படின்னா மேல இருந்து ஒரு அலை வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா எகிருது இல்லையா? சோ இந்த ஒரு அலை தான் வந்து பாத்தீங்கன்னா பாக்கிறதுக்கு பயங்கரமா இருக்கும் அந்த ஒரு இடத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லப்படுது. ஈவன் இந்த ஒரு மூவ், சின்ன ஒரு மூவ்க்கான ஒரு பாசிட்டிவ், அதாவது ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா சின்ன ஒரு மூவ் இப்படிங்கிறதுக்குள்ள தண்ணி வந்து தண்ணிக்குள்ள இப்படி கை வச்சு தெரியும்னா எப்படி தெரிக்குது. சோ அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஃபோர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சின்ன மூவே பயங்கரமான ஒரு ஃபோர்ஸ்ல இருக்கும் அப்படின்னு பார்த்தா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட ஒரு 21,000 கிலோமீட்டர் வேகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சை அப்படின்னு சொல்லிட்டு டக் அப்படின்னு சொல்றதுக்குள்ள பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா தெரிக்குமாமா. ஈவன் அந்த ஒரு அலைகள் வந்து பாத்தீங்கன்னா சோ அப்படியே நார்மலா இருக்குமாமா. இந்த ப்ராசஸை பாக்குறப்பவே நீங்களே அந்த ஒரு இடத்துல இருந்தாலுமே இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்பீங்களாமா. அண்ட் அப்படி நடந்தாலுமே அவ்வளவு வேகத்துல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இந்த ஒரு அலை நெகிர ஆரம்பிக்கும். அண்ட் ஈவன் இந்த ஒரு காத்தாகட்டும், சோ முன்ன சொன்ன மாதிரி அந்த லைட்ஸ் அண்ட் பவர்ஸ் எல்லாம் படுறப்ப ஒரு பயங்கரமான வேகத்தை கொண்டு வந்து தரும். ஈவன் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கடல் நோக்கி வரப்ப இந்த ஒரு அலைகள் வந்து பாத்தீங்கன்னா ஆழம் இல்லாத பிளேஸ் அந்த ஒரு கரையோரத்துல வருது இல்லையா? சோ டக்குன்னு இப்படி வந்த உடனே இந்த ஒரு வேகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம அங்க இருக்கிற எல்லா தண்ணியுமே வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு இப்படி உள்ள இழுத்துட்டு வந்து பெரிய அலையா வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு தூக்குமாமா. தண்ணி அதிகமா இருக்கிற பிளேஸ்ல இது மேல வந்து இந்த ஒரு ஃபோர்ஸ் ஆகட்டும், ஸோ இப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாதாமா.
நடந்தாலுமே அந்த ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நடக்குதா, இது ஒரு மூவ், அதாவது ஜஸ்ட் இது ஒரு மூவ் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயமே தெரியாது. ஈவன் அந்த ஒரு இடத்துல இருந்து பார்த்தாலும் தெரியாது அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லப்படுது. ஸோ இதனால தான் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி இல்லாத ஒரு ஆழம் இல்லாத பகுதிக்கு போனாவே டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா உள்ள இழுத்து பாத்தீங்கன்னா பயங்கரமா மேல அடிச்சு தூக்குது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மெயின் ஒரு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லப்படுது. சரி சரி இதெல்லாம் ஓகே. அந்த ஒரு சுமுத்ரா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2000 கிலோமீட்டருக்கு இல்லையா? ஸோ அவ்வளவு வேகத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்? அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா சொன்னீங்க, அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா மால்தீவ்ஸ்லாம் சொன்னீங்க, எப்படி இதெல்லாம் அடி வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, மெயினா இந்த ஒரு அலை அப்படின்னு சொல்றப்பயே பயங்கரமான ஒரு tsunami அப்படிதான் சொல்லணும். இதுதான் மிகப்பெரிய ஒரு வேர்ல்டு ஃபர்ஸ்ட் சுனாமினஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு பயங்கரமான ஒரு பேர் இது. அவ்வளவு வேகமா வரக்கூடிய கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 500 கிலோமீட்டர் வர வேகத்தோடைய அந்த ஒரு ஃபோர்ஸ் ஆகட்டும் நம்ம இந்தியாக்குள்ள வராது. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீலங்காவை தாக்கி இருக்காது. அண்ட் எப்படி வந்து பாத்தீங்கன்னா சொல்ல முடியும், அவ்வளவு வேகமா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் வேகம்னா என்ன, சும்மா டக்குன்னு அப்படி அவ்வளவுதான் அப்படின்னு வந்துரும். ஸோ டக்கு டக்குன்னு அமைக்கக்கூடிய, அதாவது ஒரு கல்லை போட்டோம்னா பயங்கரமா எல்லா பக்கமும் ரவுண்டா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகி இந்த ஒரு அலைகள் போகும் இல்லையா? அண்ட் ஈவன் இந்த ஒரு இந்தியாவாகட்டும், அண்ட் சமுத்திரா இங்க இருக்கு அப்படின்னா இந்த ஒரு இடத்துல அலை விழுகுது அப்படின்னா இந்தியா இங்க இருக்கு, இப்படி விழுகிற இது வந்து பாத்தீங்கன்னா சமுத்திராவே அடிச்சு தூக்கும். ஸோ எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஏன்னா அந்த ஒரு அலைக்கு எண்டே கிடையாது. ஏன்னா ஒரு அதுக்கு முன்னாடி அதாவது இந்தியா இங்க இருக்கிறப்ப ஸோ பக்கத்துல ஏதோ இருக்குச்சுன்னா அதை அடிச்சு நிக்குமோ தவிர ஸோ எதுவுமே இல்லை, ஃபுல்லா கடலுங்கிறப்ப பாத்தீங்கன்னா அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே தான் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சு, அதாவது இந்த ஒரு சமுத்திரால இந்த ஒரு பென்சுலாவாகட்டும், ஸோ பயங்கரமா ஒரு எர்த்குவேக் ஆகட்டும், ஸோ எல்லாமே நடந்து முடிஞ்சு இந்த ஒரு அலைகள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீலங்கா அண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவை தாக்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா சொல்லப்படுது. அண்ட் ஈவன் அந்த ஒரு சைட்ல இருக்கக்கூடிய மால்தீவ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இடத்தையுமே தாக்கியிருக்கு. அண்ட் ஈவன் ஒரு கேரளாவையுமே கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் பண்ணிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லப்படுது. ஈவன் நமக்கே இவ்வளவு இங்க பிரச்சனை அப்படிங்கிறப்ப சுமுத்ரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய நாடுக்கு எவ்வளவு பிரச்சனையா இருக்குன்னு நீங்களே சொல்லிட்டு நினைச்சு பாருங்களேன். பயங்கரமான ஒண்ணு, நினைச்சு கூட பார்க்க முடியல. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு வேகத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே அடிச்சு தூக்கிட்டு போயிருக்கும். ஸோ அதனாலதான் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் பேர் இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க உண்மை. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்பக்கூடிய ஒரு விஷயம். கிட்டத்தட்ட நம்ம இருக்கக்கூடிய ஒரு ஆறுலயே ஒரு tsunami ஆகட்டும் வந்துச்சு அப்படின்னா சும்மா பயங்கரமா இழுத்துட்டு போகுது. அண்ட் தண்ணியில இருக்க நம்ம இருந்து பார்த்தோம்னா தெரியும் அவ்வளவு ஃபோர்ஸா வரும். ஈவன் இந்த ஒரு வீட்டுக்குள்ள இருந்தாலுமே இந்த ஒரு தண்ணி வந்து பாத்தீங்கன்னா தண்ணிக்கு ஒரு எல்லையே கிடையாது அப்படிங்கிறாங்க பாத்தியா. ஸோ அடிச்சு தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமா போயிட்டே இருக்கும். அவ்வளவு ஃபோர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வரும் அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா சொல்லப்படுது. ஸோ இதை நினைச்சு பார்க்கறப்ப பயங்கரமா இருக்குல்ல. சரி, ஸோ இந்த ஒரு அலை நம்ம தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ் ஓப்பனான நம்ம ஒரு இந்தியாவாகட்டும் அண்ட் இருக்கிறங்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வேகமா அடிச்சு தூக்கி இருக்கு. அண்ட் சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஒரு காலகட்டத்திலே ஆகட்டும் ஸோ பயங்கரமான வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே பார்த்தீங்கன்னா தெரிக்க விடப்படுச்சு. அண்ட் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு அலை அப்படின்னா நம்ம இந்தியாக்குள்ள சொல்லக்கூடியதுன்னு இந்த ஒரு அலையை சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 அந்த சைடு 2000 மைல், அதாவது 2000 கிலோமீட்டருக்கு அந்த சைடு உருவாக்கப்பட்ட இந்த ஒரு அலை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு வேகத்துல வந்து சொல்லிட்டு நினைச்சு பாருங்களேன், பயங்கரமா இருக்கு. ஈவன் இந்த ஒரு அலையினால ஒரு சிட்டியே வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்டெப் மூவ் ஆகி வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்காமா. அந்த ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எர்த்குவேக் நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லப்படுது. ஒரு ரெக்கார்ட்ஸ் இருக்கு. அதாவது இப்படி இருக்கக்கூடிய ஒரு எர்த்குவேக்னால ஒரு டக்கு டக்குன்னு பாத்தீங்கன்னா ஆடுது இல்லையா? ஸோ டக்குன்னு ஒரு செகண்டே பாத்தீங்கன்னா நெகுந்துருச்சு. ஈவன் நான் சொன்னேன் இல்லையா, நிறைய பார்ட்ஸ்லாம் சேர்ந்து நிறைய கல்லாம் சேர்ந்து நான் பூமி உருவச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால இந்த ஒரு பூமி ஆகட்டும் ஸோ டக்குன்னு இப்படி நெகுந்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி அளவுக்கு ஒரு அளவுக்கு பயங்கர வீடாகட்டும் ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா விழுகப்படுது. ஈவன் இது ஒரு சென்னை உள்ள வந்து தண்ணியே எவ்வளவு மக்களாகட்டும் ஸோ எல்லாமே அடிச்சுட்டு போனாங்க இல்லையா? எகைன் ரிட்டர்ன் போறப்ப அதாவது ஒரு அலை இப்படி போச்சுன்னு இப்படி வந்துதான் ஆகணும். அண்ட் ஈவன் இப்படி வரப்பயே கூட பயங்கரமான நிறைய சம்பவத்தை உருவாக்கி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நினைச்சு பார்க்கறப்ப பயங்கரமா இருக்குல்ல. கிட்டத்தட்ட ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இது மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே இது மாதிரி இந்த அளவுக்கு பெரிய அலை வந்ததே கிடையாது. 2004ல தான் மிகப்பெரிய ஒரு சம்பவமா பாத்தீங்கன்னா இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் கேட்கிறப்பயே பாத்தீங்கன்னா என்னடா எப்படிடா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல தோணுது. அவ்வளோ அதாவது இந்த ஒரு தண்ணி ஒரு கலர் இல்லாத தண்ணிக்கு இவ்வளோ பவரா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு பார்க்கிறப்ப பயங்கரமா இருக்குல்ல. ஈவன் அடியில இருக்கக்கூடிய இந்த ஒரு கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய இந்த ஒரு எரிமலைகள் ஆகட்டும் ஸோ இதெல்லாம் வெடிச்சதுன்னா கூட ஒரு தண்ணி ஒரு தீப்பத்தி எரியுமோ தவிர ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டேமேஜ் ஆயிருக்காது. இந்த ஒரு அந்த ஒரு அயன் ஃபோர்ஸ் ஆகட்டும் அண்ட் எர்த்குவேக் ஆகட்டும் இந்த ஒரு tsunami ஆகட்டும் ஏற்பட்டதுனால பயங்கரமான ஒரு சம்பவமே நடந்திருக்கு. ஒரு செம மிஸ்டீரியஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றாலுமே பார்த்தீங்கன்னா கருதப்படுது. அண்ட் ஈவன் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா அகைன் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஈவன் எப்ப வேணா நடக்கலாம். மேல இருந்த ஒரு ஆஸ்ட்ராய்டு ஆகட்டும் ஸோ என்ன வேணா விழுகலாம். விழுந்துச்சு அப்படின்னா இந்த அளவுக்கு டேமேஜ் ஆகுமா தெரியல. பட் ஆனா கண்டிப்பா ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. சரி, எனிவே இதுதாங்க வந்து பார்த்தீங்கன்னா 2024ல நடந்த மிகப்பெரிய ஒரு கதை. ஈவன் இது மாதிரியான tsunami பத்தி ஏகப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.